அருள்விளக்க மாலை பாமலர் 38. எல்லாம் ஆகிய தன் இயல் விளக்கி அலர்ந்திடும் பேரொளியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
வாய்ந்தபர நாதம்ஐந்தில் பரமுதலும் அவற்றுள் மன்னுநிலை யாதிகளும் வயங்கியிட நிறைந்தே ஆய்ந்தபர சிவவெளியில் வெளிஉருவாய் எல்லாம் ஆகிய தன் இயல் விளக்கி அலர்ந்திடும் பேரொளியே தோய்ந்தபர நாத உல அண்டமெலாம் விளங்க சுடர்பரப்பி விளங்குகின்ற தூயதனி சுடரே வேய்ந்தமணி மன்றிடத்தே நடம்புரியும் அரசே விளம்புறும் என் சொன்மாலை விளங்க அணிந்தருளே.